ஐயா சிவமங்கலம்.
சிவமங்கலம்.
மனம் மனிதன், இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
சிறப்பு. மனம் மனிதன், அது மலருக்கு மனமும் மனிதனுக்கு மனமும் நேரொத்ததனக்கான், இரண்டிற்கும் மூல மூலம் இல்லை, உபமூலத்தோடு இருப்பது. ஆமா, உபமூலம் மூலத்தை பாதிக்கிறது. அப்படின்னா மலரில் தோன்றும் மனம் போல மனிதனில் தோன்றும் மனம் இது. அப்ப இந்த நம்ம ஒரு உயிர்னு ஒன்று இருக்கணும். அதற்கு அடுத்தது அந்த உயிர் உடலை உயிர்ப்பித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அதுக்கப்புறமேட்டுக்கு ஆதாரமாக இந்த உள்ளம் இருக்கு. உள்ளத்தின் பெயரால் அந்த உணர்வுகள் இன்னும் இத்தியாதிகள் இதெல்லாம் செல்லுது அப்படின்றது கணக்கு. இப்போ உயிர் முதல் பொருளாக இருக்குது, மனம் இரண்டாவது பொருளாக இருக்குது. அதே மாதிரி மலர் முதல் பொருளாக இருக்குது, அதில் வீசுகின்ற நறுமணம் இரண்டாம் பொருளாக இருக்குது. இவ்வளோதான். அப்போ மலரில் வைக்கப்பட்ட மனம் போல மனிதனில் வைக்கப்பட்டு இருக்கின்ற மனம். இந்த எறும்புலேருந்து யானை வரை இங்கு எல்லாமே உயிர்களின் பெயரால் அழைக்கப்படுகிறது. மனிதன் அப்படின்ற அந்த சொல் என்ன சொல்லுது அப்படின்னா, மனத்தின் பெயரால் அறியப்படுவதால் இவன் மனிதன் ஆனான். மன இதன் மனிதன். அப்ப இங்கு இதம் செய்யக்கூடிய ஒரே ஒரு வர்க்கம் மனித வர்க்கமா இருக்கு. அதனாலதான் அதுக்கு பேர் இதயம்னு வச்சிருக்கான். இதயம் இருப்பதை மறவாதே மறவாதே. ஏன்னா அது இதமிகு இதயம். அப்படின்னா இந்த களத்துல இங்கிதம் தெரிந்தவன் மனிதனாய் இருக்கிறான். அப்ப இந்த மனம்ன்றது எவ்வாறு தன்னை வெளிப்படுத்துகிறது அப்படின்னா, இந்த சித்தத்தின் பெயரால், சித்த சிதைவுகளின் பெயரால். நீர் இருக்கு, நீராவி இருக்கு. நீர் கொதியூட்டின பின்பு அதிலிருந்து நீங்குகின்ற வெளியேறுகின்ற பொருளா இந்த நீராவி இருக்கிற மாதிரி இந்த மனதிலிருந்து வெளிப்படுபவைகளா இருக்கு. எண்ணற்ற எண்ணங்கள், 6 கோடி மாயா சக்திகள் தத்தமது பணியை புரிந்தனன்னு சொல்றாங்க. நம்ம கன நேரத்துல நம்ம மனதிலிருந்து 6 கோடி எண்ண கீற்றுகள் ஏன் இந்த மனிதனால இந்த ஸ்திரப்படுத்த முடியல? எல்லாருமே எல்லா நிலைப்பாட்டிலையும் செல்றாங்க. தீர்மானம் செய்யும் போது ஒருத்தர் இருக்காரு, பயணிக்கும் போது ஒருத்தர் இருக்காரு, சென்று அடையும் போது ஒருத்தர் இருக்காரு. அந்த ஒரு திடத்துவம் அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மனம் நம்மளுடைய உணர்வுகளோடும் சுயத்தோடும் சம்பந்தப்பட்டிருக்கு. அவ்வளவுதான். இந்த மனிதன்றவன் தன்னை என்னவா உணர்ந்திருக்கான்? அவன் என்ன கேட்டா அவன் நான் காயம் காயம் சார்ந்தவன் அப்படின்னு அதை தான் சொல்லுவான். ஆனா நிஜம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 100% இந்த காயம் அப்படின்றது எந்திரந்தான்ற ஒரு உண்மையை உணரணும். பசி, தாக, சுக, துக்க, இருக்க, இன்னும் எண்ணிலடங்கா தேவைகளை உடைய இந்த உடல் இது வெறும் எந்திரமா இருக்கு, அவ்வளவுதான். இதுல பயணம் செய்யறவர் தான் அந்த உயிராரா இருக்கார். அந்த உயிருக்கு உரு இல்லை, ஆனா இந்த உடலுக்கு உரு இருக்கிறது. இதுக்கு பேர் வந்து சேத சாதனம். அதனாலதான் இதுக்கு பேர் காயம்னு வச்சான்.
அதுக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்தா போதுமானதுன்னு சொல்கிறேன். ஒரு எந்திரம் இருக்குது, எந்திரத்தை நீங்கள் என்ன, அது எந்திரம் இயங்குவதற்கு தேவையான மூலப்பொருள்களை போடுறீங்க, அவ்வளோதான். இந்த மனம் பாருங்களேன், ஜாலம் உடையது. வெறும் உணவு அப்படின்ற ஒரே ஒரு நிலைப்பாட்டிற்காக அதில் பல வண்ண ஜாலங்களை, அது வேதியியல் பொருள் தான், அது நம்மளுடைய உடல் கெடுக்கும்னு தெரிந்தே போடுறதுக்கு காரணம் என்னன்னா மன அபிமானம். ஏன்னா இந்த மனம் மாயைகளோடு பந்தப்பட்டதாக இருக்கு. ஆமாம், இதில் அந்த நம்மளுடைய சுயம் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த மனம் இந்த உடலுக்கான வேலைகளை, உணர்ச்சிகளுக்கான வேலையை, உணவுகளுக்கான வேலையை, இது எதை எதையெல்லாம் கருதினதோ அதற்கான வேலையாக கருதி இதெல்லாம் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் நிலைப்பாடு. இப்போ இந்த மனம் அப்படின்றத நம்ம 100% எப்படி நம்ம 100% உணர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ளர சில எண்ண வாடைகள் இருக்கு. இந்த எண்ண வாடைகளிலிருந்து நாம் நம்மை விடுவித்து விடும் பொழுது இந்த மனதினுடைய தன்னிருப்பை உணரலாம். இப்போ கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மனதை தெளிய வைக்கிறதுக்காக எத்தனையோ முயற்சிகள் இந்த உலகம்லாம் இயங்கிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது காயம், உள்ள இருக்கிறது அகாயம், இதுவும் காயம் தாங்கும், அதுவும் காயம் தாங்கும். இது ஒரு அளவுக்கு தாங்கும், அகாயம் அளவில்லாதது தாங்கும். இந்த மனதை கட்டுப்படுத்துறதுங்கிறது, மனம்ங்கிறது சல ரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு குளம் குழம்பி இருக்கு, கலங்கி இருக்கு, இப்படி வச்சுக்கோமே. இதை தெளிய வைக்கிறதுக்கு 10 பேர்த்த உள்ள இறக்கி விட்டது மாதிரி தான் இன்னைக்கு பல்வேறு விதமான மனிதர்களுடைய கோட்பாடுகளை, எண்ணங்களை கொண்டு அதுதான் வாழ்வு அப்படின்னு அந்த முயற்சியிலையாவது இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. 10 பேர்த்த இறக்கி விட்டு அந்த குளத்தை தெளிய வைன்னா எப்படி தெளிய வைக்க முடியாதோ அதே மாதிரி நம்மளுடைய மனக்குளமும் அப்படிதான். அதை நம்ம அப்படியே விட்டுடணும், அவ்வளோதான். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நேற்று நான் உண்ட உணவு இன்று என்னுடைய நினைப்புக்கும் உதவாது, என் உடலுக்கும் உதவாதோ, அதே மாதிரி இந்த ஒட்டுமொத்த வாழ்வுமே அப்படிதான். நம்ம நெடும் பயணத்தில் இருக்கிறோன்றத தீர்க்கமாக உணர்ந்துடணும், உணர்ந்து நம்ம பயணிக்கணும். அது வாடையாக தான் இருக்கும். ஆமாம், இன்னும் நோண்ட நோண்ட அது வாடையாக தான் போய்கிட்டே இருக்கும். அதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபட வேண்டும். நம்மளுடைய இந்த விசாரணை மனதிலிருந்து விடுபடணும். தேவையில்லாத குப்பைகளை நம்ம எடுத்து போட்டுக்கிட்டு மன அப்படின்னு அந்த குளத்தை வந்து இவர்கள் தெளிய வைப்பதில்லை, மாறாக மேலும் மேலும் குழப்பிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர, திடமாக அமருங்கள், நீங்கள் உங்களுக்குள் அமருங்கள். சித்தத்தை இறைபால் வைத்து இந்த காயத்தை சகத்திற்கு ஆக்கிட்டு ஒரு தன் இயல்புல இருக்க முயற்சி செய்கிறது மட்டும்தான் இந்த மனம் அப்படின்ற அந்த நிலைப்பாட்டு கைக்கொள்வதற்குண்டான நிலைப்பாடுகளாக இருக்கு. ஐயா, இதில் என்னன்னா, நம்ம இச்சையில் தோன்றி ஞானத்தை நோக்கின பயணத்தில் இருக்கோம். இச்சை தான் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இது இச்சையில் பிறந்தது தான். இது இதனுடைய இயல் சுபாவமே இச்சை தான் சொல்றேன். அப்போ அதுக்குள்ளார நேரடியாக ஆசை மறைஞ்சிருக்கு. இந்த ஆசையின் பேரால நம்மளுடைய இந்த பிரக்ஞை இதெல்லாம் ஒன்றா கலந்து எதை எதையோ ஆசைப்படுது. இங்கே ஆசைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நமக்கு சொல்லித்தர முதல் பாடமே நிராசை பழகு.
அவ்வளோதான். இது இப்படியே ஆசைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு ஒரு முடிவு இருக்குமான்னா முடிவு இருக்காது. நல்லா பாருங்களேன். இப்போ ஒருத்தன் வீதியில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். அவனுடைய அன்றைய தேவை அப்படின்றது பிச்சையாக தான் இருக்கும். அந்த பிச்சையே அவனுக்கு ஒரு தன்னிறைவை கொடுத்துரும். அவனை அடுத்த அடுத்த கட்ட நிலைகளுக்கு அழைத்து செல்லும் பொழுது அவன் அந்த நிலையை மறந்துடுவான். அங்கே படியில் உட்காரும் போது ஒன்று, வீட்டுக்குள்ளே வரும்போது ஒன்று, வீட்டை ஆக்கிரமிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படின்னா இது முழுசாக சென்றுக்கிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல ஓய்வு எடுக்குமான்னா இந்த மனிதனை புதைக்கின்ற வரைக்கும் இந்த மனம் ஓய்வு எடுக்காது. இந்த மனதிற்கு நம்ம ஓய்வு கொடுக்கணும், சிந்தனைக்கு ஓய்வு கொடுக்கணும். நான் இது பாருங்க, இந்த எந்த நேரமுமே சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது தானே. இந்த இறை நாமம் அப்படின்னு சொல்றாங்க, சிவ சிவ ராம ராம முருகா, இன்னும் எத்தனையோ நிலைப்பாடுகள், சித்தி விநாயகா, இதெல்லாம் ஏன் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய சுபாவமே அப்படி இருக்கு. நம்ம உறக்கத்தில் இருந்து நம்ம விழித்தெழும் பொழுது நம்மளுடைய பிரக்ஞை அணு அணுவாக நம்ம உடம்புக்குள்ள சென்று அது ஒரு பெரிய எந்திரம் மாதிரி எந்த நேரமும் சுழன்றுக்கிட்டு எதை எதையோ சிந்திச்சுக்கிட்டு இப்படியே இதான் இருக்கு. அது கூடுதே தவிர குறைய மாட்டேங்குது. அவ்வளோ. இதெல்லாம் வெட்டுறதுக்காக தான், இதெல்லாம் அப்படி எடுத்து ஒரு ஓரமாக வைக்கிறதுக்காக தான் தொடர் இறை நாமங்களை புகுத்துதல். ஒரு இறை நாமம் சொல்லுங்க, இதை எதையாவது ஒன்று சொல்லுங்க, எதையாவது ஒன்று நினச்சிக்கிட்டு இருங்க. ஏன்னா இப்போ இந்த மழலைகளை பாருங்களேன், அது பாட்டுக்கு தப தபன்னு எதையாவது பேசிக்கிட்டே, கையை அசைச்சிக்கிட்டே, காலை அசைச்சிக்கிட்டே, எதையாவது வாயிலிருந்து ஓசை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது அதை புதுசாக அனுபவிக்குது. அங்கிருந்து தொடங்குனது தான் இந்த மனிதன். அது மாதிரி நம்ம எதை எதையோ சிந்தித்து எங்கே எங்கோ சென்று சித்தத்தினால இப்படியே நம்ம வாழ்ந்து பழகிட்டோம். இதெல்லாம் அங்கே விலக்கி வைக்கிறதுக்காக தான் இறை நாமங்களை சொல்றது. இறை நாமங்கள்ல வலிமை இல்லையா அப்படின்னா எல்லா நாமங்கள்லையும் வலிமை இருக்கு. இந்த சப்தம் மந்திர வடிவு தான் இந்த சப்தம். நம்ம அமைதியாக மௌனமாக இருக்கிற அந்த ஒரு இடத்துல இருந்து ஒரு சப்தத்தின் பெயரால் ஒரு ஆற்றல் தன்னை வெளிப்படுத்துகிறது. எந்த விதைப்புமே விளைச்சலை தருகிறது. அவ்வளோதான். ஏன்னா நம்மளோட நிலைப்பாட்டை தெரிஞ்சுக்கணும். அதாவது விதைச்சா வளர்றதுன்னு ஒன்று இருக்குது. இந்த மண்ணில் விதைச்சிங்க அப்படின்னா இது மந்திரம், ஒரு விதையை விருட்சமாக்கி காட்டும் மந்திரம் அப்படின்றது. நீங்கள் ஆத்மார்த்தமாக அந்த மந்திர தலத்தில் விதைக்கும் எதுவும் அது அதற்கான பலனை தருகிறது. அடுத்தது மனத்திரம். ஆமாம், மனசுல எதை போட்டாலும் விளைய வைக்கும். அப்போ இந்த மூணு நல்லா தெரிஞ்சுக்கணும். மந்திரம், மந்திரம், மனத்திரம், இந்த மூன்றுமே ஒன்று தான் சொல்லணும். விதைச்சா விளையும், தப்பவே தப்பாது. அப்போ நம்ம இந்த உலகத்துல இருந்து சாத்வீக எண்ணங்களையும் நன்றுடைய எண்ணங்களையும் நன்மையின் பெயராலையும் நம்ம நம்ம நிலைநிறுத்துகிறது தான் மனதை உணர்றதுக்கு, அதை செலுத்துறதுக்கு உண்டான நிலைப்பாடு. அதே மாதிரி இந்த மனிதன் அப்படின்றவன் 100% இதம் செய்ய தான் வந்திருக்கான். இவனிடத்துல வேற எதையுமே இறைவன் எதிர்பார்க்கல. ஒரு எறும்பு எறும்பா வாழ்ந்தது, ஒரு நாய் நாயா வாழ்ந்தது, ஒரு யானை யானையா வாழ்ந்தது, அதாவது அந்த உணவு சங்கிலியில எல்லாமே வாழ்ந்து முடிச்சிருச்சு. இந்த மனிதன் மனிதனா வாழ்ந்தானா, அவ்வளவுதான். இந்த நம் குருநாதன் தான் சொல்லுவான், குமரா, இங்கு நாங்கள் எந்த மனிதனையும் மகானாக சொல்லவில்லை, இந்த மண்ணிற்கு நன் மகவாக கடவது, அவ்வளவுதான். நீ மனிதனா ஆனா போதும். வேற இறை நிலைங்கிறது நல்ல மனிதனை விட, நல்ல மனம் படைத்த மனிதனை விட ஒரு மகா ஞானி பெரியவன் இல்லை, அவ்வளவுதான். இதை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்கள் மனிதனாகவே வைக்கப்பட்டீர்கள், மனிதனாகவே வாழ்ந்து முடிந்து விடுங்கள். இந்த இறை வழிபாடு, இந்த நிலைப்பாடுகள்லாம் இருக்கா அப்படின்னா அதெல்லாம் மேலான நிலையில இருக்கவங்களுக்கு. என்ன மேலான நிலையில இருக்கவங்களுக்கு? மனிதன் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு அடுத்தது தான் அது, அடுத்தது தான், அடுத்தது தான். இங்க மனிதனாவே இவன் ஆகல, மனிதாபிமானமே கிடையாது. எல்லாம் வக்ர உக்ர விரோத துரோக எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு இருக்கான். எனக்கு எதிரில் என் நண்பன் தான் இருக்கான், என் சகோதரன் தான் இருக்கான், எதிரில் எனக்கு எதிரியே இல்லை. இதுதான் சத்தியமான வாசகம். ஏன்னா நம்ம சூழ்ந்து அமைந்திருப்பவர்கள் எல்லாமே இறைவனுடைய ஆசீர்வாதத்தின் பெயரால் அமைக்கப்பட்டவர்கள். நம்ம அந்த உறவோட பார்க்கறது இல்லை. ஏன்னா நமக்குள்ளார மடியில கனம் இருக்கு, வெளியில பயம் இருக்கு, கையில சுத்தம் கிடையாது, வாயில சுத்தம் கிடையாது. இந்த மாதிரி மன நிலைப்பாடுகளோட ஒரு வியாபாரம் தான் வாழ்வுன்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வியாபாரம் வாழ்க்கை இல்லை, அவ்வளவுதான். ஆனா எல்லாமே அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, பெரும்பகுதி அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்றேன். மனிதன்றவன் குறைந்தபட்ச தியாகத்தினாலும் ஒரு மனித தன்மையினாலும் சத்தியத்தினாலும் தர்மத்தினாலும் தான் வழி நடத்தப்படணும். மனிதனா வாழ்றதுக்கு வேற ஒன்றும் கிடையாது. அற வடிவு நான் கான் அதான் அறம் வளர்த்த நாகி உடனமர் அறப்பள்ளீச்சரத்தார் கொல்லியங்கிரியில் அமர்ந்திருக்கார். அதுதான் அறத்திற்கான பள்ளி. இந்த மனிதன் பயில இருக்கும் பாடம் அறம். அறம் இரண்டு கூறுகளை உடையது, அது சத்தியம், தர்மம். இதை தவிர வேற இறைவன் இருக்கானா அப்படின்னா இதை மையப்படுத்தி இதை உள்ள வைத்து உருவகப்படுத்தப்பட்டதுதான் இறையா இருக்க முடியும், அவ்வளவுதான். வேற எதுவும் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. என்னோட நிலைப்பாட்டிற்காக நான் ஒரு புகைப்படம் வைத்து நான் என் குருநாதனை வழிபடுகிறேன்னா என் குருநாதன் அதுல இருக்கான்னா இருக்கான், அதனோட பிம்பம் இருக்கிறது. அதே மாதிரி தானே தவிர அந்த மூலத்துல இருக்க போய் இறையை போய் என்ன சொல்ல முடியும்? அது ஆழ்ந்த அகன்ற நுண் தன்மைங்கிறான், உரை உணர்வு இறந்த ஒருவன்கிறான், முழுவதும் இறந்த முதல்வன்கிறான், தனக்கு எல்லை இல்லை என்று தில்லை தன்னுள் திருநடனம் புரிபவனா இருக்கான். இதெல்லாம் இல்லை இல்லை என்றும் அல்ல அப்படின்ற இல்லைங்கிற தன்மையில தான் இருக்கான். ஏன்னா என்னை தாங்கும் மண்ணை தான் நான் காட்ட முடியும், மண்ணை தாங்குவதை நான் காட்ட முடியாது. நான் பேசுற சொல்ல தான் நீ கேட்க முடியும், அதை நீ காண முடியாது. இந்த மாதிரி நிலைப்பாட்டில் ஒன்று இருக்கிறது உண்மை. அப்படி ஒரு பரிவர்த்தனை நிகழ்ந்துகிட்டு இருக்கிறது உண்மை. இதை உணர்றவங்க உணரலாம், உணராம போறவங்க போகலாம். ஆனா இறைவன் வந்து என்னை வழிபடுன்னு எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை.
நீ மனித தன்மையோடு அறம் அதன் அங்கங்களான சத்தியத்தையும் தர்மத்தையும் பிடித்து கொண்டு போனா போதுமானது. சத்தியம்தான் முதல்ல, இறைவன் இரண்டாவது. இதை அறிந்தவன் தான் மனிதன். சிவமங்கலம்.